நீ பின்னாடி பாத்தீங்கன்னா தேர் புதுச்சேரியிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் பங்கேற்கல அப்போது அல்லாத பிற சமூகத்தினருக்கு எதிராக

விடுக்கேன் நிகழ்ச்சி எல்லாமே கோட்பாடுகள் விரிசல் விடாதா என்று இயங்கி கிடப்பவர் தரப்புகிற விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது எங்கள் உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு கைமாக்கோம் கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டிருக்கிற நிலைப்பாடு என்பது வேறு ஆகவே இந்த வதந்திகள் திமுக கூட்டணியின் ஒற்றுமையை எந்த வகையிலும் பாதிக்காது தொடர்பாக அரசு செலவு துறைகளுக்கு செலவு அவசியமான விளையாட்டு துறையின் சார்பிலே நடத்தப்படுகிற பல்வேறு நிகழ்வுகளில் இதுவும் போன்ற போட்டிகளை நடத்துவதன் மூலம் தலைநகரில் சென்னையில் சுற்றுலாவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இருக்கக்கூடிய தொழில் முதலீட்டாளர்களை சென்னையை நோக்கி தமிழகத்தை நோக்கி ஈர்ப்பதற்கு ஏதுவாக வளரும் பெருநகரங்களில் பெங்களூர் புதுதில்லி பாம்பே போன்ற ஒரு இது இதுபோன்ற நிகழ்வுகள் நடத்துவதன் மூலம்தான் அந்த நகரங்களில் தொழில் முதலீடுகள் பெருகிருக்கின்றன ஆகவே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிற முயற்சி என்பதால் நீதிமன்றமும் இந்த போட்டியை நடத்தலாம் என்று தீர்ப்பளித்தவர்களாக நம்புகிறேன் முதலமைச்சர் மாநில அரசின்